வணக்கம் உறவுகளே. இந்த காணொலியில் ரகரம் ரகரம் எங்கே வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம எங்கே வரும் எங்கே வராது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ரகரம், இந்த ரகரம் என்னென்னா வல்லின ரா, இது இடையின ரா. இந்த ராவும் ராவும் எங்கே வரும் எங்கே வராது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஒன்று, வார்த்தையின் முதல் எழுத்தாக வராது. அதாவது வந்து ரகரமும் சரி ரகரமும் சரி வார்த்தையின் முதல் எழுத்தாக வராது. அதாவது வல்லின ராவும் சரி இடையின ராவும் சரி ரெண்டுமே ஒரு வார்த்தையின் முதல் எழுத்தாக வராது. நீங்கள் கேட்கலாம், ராகம், ராமன், இந்த மாதிரி ராகவன் அப்படிங்கிறது வந்து ரால ஆரம்பிக்குது, அதாவது வந்து இடையின ரால ஆரம்பிக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அந்த மாதிரி ஆரம்பித்தா அது வந்து தமிழ் எழுத்து கிடையாது, எழுத்துக்கள் கிடையாது. அது வந்து வடமொழி எழுத்துக்கள் அல்லது வேறு மொழி எழுத்து, வேற்றுமொழி எழுத்துக்கள். அந்த எழுத்துக்களுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணு, ஈ சேர்த்துக்கணும். அது ராமன் அப்படின்னா இராமன் அப்படின்னு எழுதணும். ராகம் அப்படின்னா இராகம் அப்படின்னு ஈ, அதாவது உயிரெழுத்து ஈ முன்னாடி எழுதிக்கணும். இந்த மெல்லின மன்னிக்கணும், இந்த வல்லின ராவில் வந்து எந்த எழுத்துமே தொடங்காது. சரிங்களா? வடமொழி எழுத்தோ வேற்றுமொழி எழுத்துக்களோ தமிழ் எழுத்தோ எதுவுமே வல்லின ராவில் தொடங்காது. சரிங்களா? அடுத்த ரெண்டு, இந்த வல்லின ரகரம் வந்து வார்த்தையின் கடைசி எழுத்தாக வராது. இந்த ரகரம் இடையின ரகரம் வந்து வரும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்தார், சென்றார், பார்த்தார், இந்த மாதிரி வந்து இந்த கடைசியில் வந்து எது வரும்? இடையின ரா தான் வரும். இடையினா மெய்யெழுத்து ரா, அதாவது மெய்யெழுத்து வரும். வல்லினம் வராது. அதே மாதிரி அடுத்து பார்த்தீங்கன்னாக்க மூணாவது, ரகரம் வந்து தன் உயிர் மெய்யோடு சேர்ந்து வரும், ரகரம் வராது. அதாவது வல்லின ரா இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அதோட உயிர்மெய் எழுத்தோட உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து வரும், அடுத்தடுத்து வரும். இந்த ரா இருக்கு பாருங்க, அதாவது இடையின ரா, அது வந்து அதோட மெய்யெழுத்தோட அல்லது அதோட உயிர்மெய் எழுத்தோட சேர்ந்து வராது. நீங்கள் அந்த மாதிரி எழுதும் பொழுதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம் இந்த மாதிரி எந்த எழுத்து வரணும் அப்படின்ட்டு. இப்போ இந்த ரா தான் அதோட மெய்யெழுத்தோட சேர்ந்து வரும். இப்போ பாருங்க, இங்கே பாருங்க, வெற்றி, சுற்றி, நெற்றி, பற்றி, இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா வல்லின ரா தான் வரும். வல்லின மெய்யெழுத்து, வல்லின மெய்யெழுத்து, வல்லின உயிர்மெய் எழுத்து, அதுதான் சேர்ந்து வரும். அடுத்த 4, ஈரெழுத்து வார்த்தையில் ரகரம் வராது. அதாவது வந்து ரெண்டு எழுத்து வார்த்தைகள் நிறைய இருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி ரெண்டு எழுத்து வார்த்தைகள் வந்துச்சுன்னா இந்த ரகரம் தான் வரும், அதாவது இடையின ரகரம் தான் வரும். அது எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வேர், தேர், பார், சேர், இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் வந்து இடையின ரகரம் தான் வரும்.
வல்லின ரகரம் வந்து வராது. அடுத்து 5, ரகர மெய்க்கு பின் மற்றொரு மெய் வராது. ரகர மெய்க்கு பின் மெய் வரும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா வல்லின ராவுக்கு பக்கத்தில் இன்னொரு மெய்யெழுத்து வராது. ஒரு வல்லின மெய் இரு வருதுன்னு வச்சுங்க, வச்சுங்களேன், அதுக்கு பக்கத்தில் இன்னொரு மெய்யெழுத்து வராது. ஆனால் இந்த இடையின இரு இருக்கு பாருங்க, அதுக்கு பக்கத்தில் இன்னொரு மெய்யெழுத்து வரும். உதாரணத்துக்கு பார்த்தேன், அயற்சி, மலர்ச்சி, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் இன்னொரு மெய்யெழுத்து வரலாம். அது எந்த மெய்யெழுத்து வேணாலும் இருக்கும், வரும். இங்கே பாருங்க, நான் வந்து இங்கே ஒரு இது எழுதியிருக்கேன் பாருங்க, உதாரணத்துக்கு இங்கே எழுதியிருக்கேன். இந்த மாதிரி என்ன ப இ இர் சி அந்த மாதிரி தான் எழுதணும். அதாவது இந்த வல்லின ராவுக்கு பக்கத்தில், வல்லின மெய்யெழுத்துக்கு பக்கத்தில் எந்த உயிர்மெய் எழுத்தும் வராது. இன்னும் ஒரு காணொலியில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதாவது இ இர் இல் அதுக்கு பக்கத்தில் இன்னொரு மெய்யெழுத்து வரலாம், ஆனால் வேற எந்த மொழி மெய்யெழுத்துக்களோடய வராது அப்படின்னு ஒரு முன்னாடி ஒரு காணொலியில் போட்டிருக்கேன். உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அந்த காணொலியை திரும்ப போய் பாருங்கள். சரிங்களா? இந்த காணொலி உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கேன். இதுபடி நீங்கள் எழுதினாலே உங்களுக்கு வார்த்தைகளை வந்து தவறு இல்லாமல் எழுத முடியும். சரிங்களா? இந்த காணொலியை வந்து தொடர்ந்து பாருங்கள். இந்த அட்சய பாத்திரம் வலையொலிக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது ஏற்பளிப்பு செய்யுங்க. நன்றி, வணக்கம்.